ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்ததாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகின்றது உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட உனக்கு பல மடங்காக கிடைக்கப் போகின்றது நோயில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்வில் உன்னை வந்து சேரப்போகின்றது இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இது அனைத்தும் உன்னை நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் நீ இப்பொழுதே அது உன்னை விரைவில் வந்து சேரப்போகின்றது இது சாதாரண வாக்கல்ல உன் அன்னையின் சத்திய வாக்கு இதை முழுவதுமாக கேள் உனக்கான வாழ்க்கையை நீ அனுபவித்து சந்தோஷமாகவும் சுபமாகவும் நீ வாழ வேண்டும் தருணம் வந்து விட்டது என் குழந்தையின் சர்வ மங்களமுள் பெற்று சகல சோபாங்கியங்களுடன் உன் வாழ்க்கையினி தொடரப் போகின்றாய் இந்த நாள் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்பட போகின்றது அதை உணர்ந்து நிச்சயம் நீயும் சந்தோஷப்பட போகின்றாய் இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா அந்த நல்ல நேரம் இப்பொழுது வந்து விட்டது குழந்தையே நீ எதற்காகவும் பயப்படாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அன்னை உனக்கு துணியாக வந்து அமர்ந்து விட்டேன் இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன் உன் வாழ்க்கை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் அன்னை அனுபவிக்கவே மாட்டேன் முட்கள் இருந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை இப்பொழுது மலப்பாதையாக நான் மாற்றி கொடுக்க போகின்றேன் இனி அனைத்தும் உனக்கு சுபமாகவும் வெற்றியாகவும் ஆனந்தமாகவும் மட்டுமே இருக்கும் எப்பொழுதுதான் என் வாழ்க்கை மாறுமோ என்று வருத்தப்பட்ட உனக்கு உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுக்கப் போகின்றேன் இனி எல்லா வளமும் ஆரோக்கியமும் பெற்று சுபமான நலத்தோடு நீ வாழ்க்கையை சந்தோஷமாக போகின்றாய் இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் அழகாக தொடக்கம் ஆரம்பமாகும் இதுக்கு பின் வழக்கூடிய நாட்டு உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாக இருக்க போகின்றது நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தது எல்லாமே தனபொழுதில் காணாம போக போகிறது நிம்மதியாக இரு உனக்கு உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாப்பாக இருந்தேன் அனைத்து நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி வைப்பேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும்